ஆயில்.
ஆமா, ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஹலோ சொல்லுங்க.
செம்ம கடுப்பா இருக்கு அம்மா.
எங்களை வந்து ஒரு பிக்கப் ட்ரக் பின்னாடி வந்து வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த ஜெட்ஸ்கி டூருக்கு. அதுவும் ஒரு மணி நேரம் லேட்டா வேற. ஆனா இதுக்கு தான் நாங்கள் வந்து இருக்கிறதுல ரொம்ப அதிகமான டிக்கெட் ப்ரைஸ் பே பண்ணோம். ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல. அங்கிருந்து தான் பைக் நேற்று எடுத்தோம்.
Okay, ini kita punya information untuk safety.
எப்படி இருக்கீங்க? நல்லா எக்ஸைட்டடாக இருக்கீங்களா?
கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட், கொஞ்சம் லைட்டாக பிபி. தண்ணிக்குள்ள கவுத்தி விட்டுருவாங்க நம்ம.
ம் இதான்,
அவ்வளோதான். அண்ட் வெயில் கொஞ்சம் தூக்க போகுது இப்போ.
ஆமாம், இதான் இருக்கிற ஜெட்ஸ்கீஸு. சேஃப்டி ப்ரீஃபிங் முடிச்சிட்டாங்க. Let's see இது எப்படி பண்ணுறதுன்னு. இதான் எங்கள் ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு, கொஞ்சம் லாங்காக ஒரு ஜெட்ஸ்கியில் போகிறது.
Okey, semua tak tak pernah kan? Okey. Dia handle dia sama je macam motor.
ம்
Corner kanan, kanan, kalau corner kiri, kiri. Sila, sini kiri, sini kanan.
ஆமாம், நல்லது தானே. இங்கே ரொம்ப கூட இருந்துச்சு. ஓகே, அது ஒரு வண்டி வேற கொண்டாடுவாங்களோ? நீங்கள் முதல்ல ஓட்டுறீங்களா, நான் முதல்ல ஓட்டவா?
நீங்க தான். தண்ணி ஜில்லுன்னு இருக்கு.
வாங்கம்மா. ஆமாம்மா, வாங்க வாங்க.
ஓகே.
நம்ம ஜெட்ஸ்கியில் வந்து மொதல் ஸ்டாப் வந்துட்டோம். இப்போ ஜெட்ஸ்கிலாம் இங்கே பார்க் பண்ணியிருக்கோம் ஒரு ஆங்கரை போட்டு. இப்போ இந்த ஐலண்ட்லேருந்து நம்ம மேலே ஏறி போகலாமா? மேலே ஏறி போனால் இங்கே வந்து ஒரு குளிக்கிற அருவி இருக்குமா, ஃப்ரெஷ் வாட்டரு. ஸோ அங்கே தான் போய் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு இங்கே ஒரு ஐம்பது நிமிஷம் இருக்கும். இங்கே சில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த லொக்கேஷன் போவோம். வாங்க, அதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, டிக்கெட் வாங்கிட்டோம், வாங்க மேலே போவோம். இந்த தாசிக் டயாங்
One thing.
புந்திக்கு போகிறோம். இது ஏறி போகணுமா? இந்த இந்த குச்சியில் நீங்கள் சோல் மிஸ்டர் குரங்கு உட்காந்துருக்காரு, இங்கே கடிச்சிக்கிட்டு இருக்காரு இதை.
பிடிச்சிருச்சு.
ம் இதுதான் இந்த லேக். இது வந்து லார்ஜஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர் லேக்குன்னு போட்டிருக்கு இந்த இடத்துக்கு. நம்ம தாண்டி இறங்கி போயிட்டுருக்கோம். தண்ணியை தொட்டுருவோம் வாங்க. நிறைய பிஸ்னஸஸ் வச்சுருக்காங்க. காயாக்கிங்கு, பேடல் போட்டு, இந்த இன்னும் கொஞ்சம் காயாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நாம இங்கே சும்மா அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் குளிப்போம். எப்படிமா இருக்கு இந்த ஏரியா?
இது ரொம்ப அழகா இருக்கு. நம்ம வந்து தைவான்ல சன்மூன் லேக் பார்த்த மாதிரி அந்த லேக் வந்து ரொம்ப பப்பரப்பேன்னு இருக்கும், ரொம்ப பறந்து போய். இது வந்து கொஞ்சம் குறுகலா இருக்கு. ஆனா இது சுத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான மலை அண்ட் ரொம்ப அருமையான தண்ணி.
நைஸ்.
Dear daughter.
எப்படி இருக்கு இந்த தண்ணி?
இந்த தண்ணியில ஜாலியா இருக்கு.
ம்
என்னன்னா கடல்லே இப்படிதான் வந்து இது மிதக்கும், அதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது. ஆனா அந்த அலை வரும்போது மட்டும் வயிற்று கலக்குது, அதான் பிரச்சனை.
ம் ம்
அது மட்டும் காமா இருந்தா ஜாலியா இருக்கும். நானே இப்படியே
காமாரா பேர் ஓஷன், அது பேர் ஸ்விம்மிங் பூல். போன லேக் வந்து கடல் இருக்காங்க. அந்த காலத்துல வந்து ஒரு பெரிய கல் ஃபார்மேஷன் இருந்திருக்கு. அந்த கல் ஃபார்மேஷன் சின்ன சின்ன வாட்டரில் வந்து தண்ணி போய் எரோட் பண்ணி அந்த கல்லெல்லாம் இவென்ச்சுவலி உடஞ்சி விழுந்துருந்துருக்கு. அதுக்கப்புறம் அது மேலே தண்ணி ஃபில்அப் பண்ணது தான் இப்போ இந்த லேக் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஃபோட்டோவே போட்டிருக்காங்க. நம்ம ஜெட்ஸ்கி வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஏரியாவில் நிப்பாட்டினோம். நிப்பாட்டிட்டு இங்கே ஏறி இறங்கி இந்த லேக்கில் தான் குளித்தோம் இப்போ. ஆனால் இது இப்படி பார்க்கும்போது வந்து ஒரு நல்ல பெர்ஸ்பெக்டிவ் தெரியுது நம்ம இங்கே இருக்கோம்னு. இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே நிறைய பேர் இதே டூர் தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஜெட்ஸ்கீஸ் வந்துருக்கு. அண்ட் மேலே வராதவங்கெல்லாம் இங்கே கீழே இங்கே கடையில் போட்டிருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ அதுவும் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஹேவிங் அ மீல் இங்கே. ஆமாம், நாங்கள் மேலே குளிச்சுட்டு வந்துட்டோம். We're just waiting for our uh, tour guide. கிளம்பிடுவோம் நேரத்தில்.
Yang belakang berdiri ya. Semua berdiri belakang.
பின்னாடி வைங்க, பின்னாடி.
Pantun balik, pantulan balik. Try tengok.
ஆ
ஆ
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பேயில் இருக்கோம். இந்த பேயில் இருந்தால் முதல்ல உங்களுக்கு ஃபுட்டேஜ் காமிச்சேன். இங்கே ஸ்விம் பண்ணலாமா? ஆனால் it's all just salt water.
ஆமா,
எங்கள் குரூப்பில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் தண்ணியில் இறங்கியிருக்கோம், வேறு யாரும் இறங்கலை.
பாட்டு ஒன்று வரும் தாய் தேவத்துல.
என்னன்னு ஆ
அந்த பாட்டுல வந்து அவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் படுத்திருப்பாங்க, ஆனா ஜாக்கெட் இல்லாம. அதான் நான் யாரு.
இப்போ வந்து ஜோக் இந்த மாதிரி இருக்க போகுது. வண்டிக்குள்ளே ஏற மாதிரி தெரியுமா இருக்கு. நாங்கள் பாட்டுக்கு தைரியமாக உள்ளே வந்துட்டோங்க.
இல்ல, இந்த இந்த இடம் காமா இருக்கு. சார், எனக்கு எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கு.
வண்டி மேலே ஏறதான் கஷ்டம், ஏன்னா கீழே மண் கால் படாதுல்ல. அங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, அதில் ஏறுங்க. இங்கே அதில் வந்து உங்கள் முட்டி வச்சிருங்க, வச்சுட்டு கையை வைங்க மேலே. முட்டி வைங்க அதில் வச்சுட்டு.
இருங்க, வழுக்குது.
ஓகே,
நான் என்ன வைக்கவா மாட்டேங்கிறேன்.
நைஸ்.
நல்லா முட்டி வலிக்குது. பாத்தியா இருங்க, நான் இடிச்சுக்கிட்டேன்.
ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்கோம். இந்த இடம் வந்து மிந்தி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஃபார் ஃபிஷ்ஷஸ் தான். இந்த இடத்துல நிறைய ஃபிஷ்ஷஸ் சைட் சைட் சீயிங் பண்ணலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி சுனாமி வந்துட்டு போயிட்ட பிறகு போயிட்ட பிறகு இந்த இடத்துல ஃபிஷ்ஷஸ் ரொம்ப கம்மியாயிருச்சு, கோரல் ரொம்ப கம்மியாயிருச்சுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க, பத்து இருபது நிமிஷம் ஸ்விம் பண்ணுறதுக்கு. அண்ட் இங்கே இது வந்து ஒரு ஷெல்டர்ட் பே தான். அதனால நிறைய இந்த மாதிரி செயிலிங் போட்ஸும் இந்த இடத்துல ரெஸ்ட் பண்ணுது. ஸோ ஆனால் இந்த இடத்துல வந்து ரொம்ப சுற்றி பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த இந்த சீனரியே. அதான் இங்கே இருக்கிற மெயின் டிரைவு. ஸோ இப்போ நாங்கள் வந்து இங்கே குளிக்க இங்கே நல்லா குளிக்க போகிறோம், சும்மா ஃப்ரீ ஸ்டைலாக.
யா, இந்த இடம் தண்ணி வந்து நல்லா இருக்கு. இந்த இடத்துல நல்ல ஷேலவா இருக்கு. அதுக்கப்புறம் கல் வந்துருச்சு. இதுவும் ஷேலவா தான் இருக்குது.
ஆமாம்,
இவ்வளவுதான் தண்ணி இருக்கு. ஆனா நைஸ் அண்ட் கிளியர் வாட்டர். அதனால கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை.
அழகாக கருத்துட்டு வருவோம்.
ஏற்கனவே நல்லா கருத்துட்டோம்.
<laughs> வரோம், ஃபோன் வச்சு வந்துடுறேன். பண்ணிட்டு இருக்கான் பார்த்துட்டீங்களா? ஆ
ம், இதை பரப்பி விடுறானா? ம்
நிறைய வருதுல்ல.
ம்
நடக்குது தெரியுதா?
ம்.
ம் ரெண்டு விதமான ஈகிள்ஸ் இந்த இடத்துல இருக்கு.
ம்.
ஒன்று வந்து வெள்ளையா இருந்துச்சுன்னா அது இன்னும் பெரிய ஈகிள். அண்ட் இன்னொரு கலர் வந்து கொஞ்சம் சின்ன ஈகிள்.
ம்.
ஸோ பாருங்க, சின்னது போது பெருசாக இருக்கு.
ம்.
ரெண்டுமே இங்கே பார்க்க முடியுது.
ம்.
நம்ம வந்து ஜெட்ஸ்கிலேருந்து இறங்கணும். எப்படி இருந்துச்சு? நீங்கள் தான் அந்த கடைசி செக்ஷன் ஓட்டுனீங்க.
லாஸ்ட் செக்ஷன் வந்து கொஞ்சம் காமா தான் இருக்கணும். ஆனா அது காமா இல்ல, கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துச்சு. தண்ணியோட ஃப்ளோலயே போனா ஜாலியா இருக்கு. ஆனா ஒரு பாயிண்ட்ல வந்து நீங்க தள்ளாடுற ஒரு ஃபீலிங் வந்துரும். இப்படி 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 இப்படின்னு ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டேன். மூச்சு வாங்குது.
மற்றபடி எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு?
மற்றபடி it's wonderful experience. இந்த ஜெட்ஸ்கில போகலன்னா அங்க இருக்கிற அழகெல்லாம் வந்து பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த ஜெட்ஸ்கியும் ஒரு ஒரு தனி விதமான எக்ஸ்பீரியன்ஸு. அதே மாதிரி இந்த அழகை பார்க்கறதும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அந்த தண்ணிக்குள்ள போயிட்டு வர்றது கூட வந்து ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஸ்நார்க்லிங் தான் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், ஏன்னா இப்போ அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இல்லைன்னா அதுவும் பிரமாதமா இருக்கு. நீங்க லங்காவி வந்தீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்க. முடிஞ்சா ஸ்நார்க்லிங் இருக்கான்னு முன்னாடியே கேட்டுட்டு அதுக்கான புக்கிங்ஸையும் சேர்த்து பண்ணிடுங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த பந்தை செனாங் ஸ்ட்ரெச்சில் வந்து நிறைய கடைகள் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த கடை ஒன்று தான் வந்து பழைய காலத்து ஸ்டைல்லே இன்னும் இருக்குது. இந்த கடையில் வந்து நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வாட்டி சாப்பிட்டோம். விலையும் கம்மியாக இருந்துச்சு, சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நாங்கள் திருப்பி ஆக்சுவலி வந்திருக்கோம். அதனால இந்த கடையை வந்து போன வாட்டி காமிக்கல, அதனால இந்த வாட்டி காமிக்கணும்னு நினைக்கிறேன். சாப்பாடு இன்னும் வரல, வந்தோடனே அதையும் காமிக்கிறேன். ஆனால் ரொம்ப சர்வசாதாரணமான கடை.
ஹலோ.
நம் இது வந்து ஸ்குவிட்டு ஃப்ரை பண்ணது, இது வந்து மேங்கோ சாலடு,
இந்த anchovies இருக்கு.
அண்ட் இது வந்து sambal chicken and some rice, and இது வந்து ஒரு மலேசியன் ட்ரிங்க், அசம் என்ன அசம் போயா?
ம்.
ஆமாம், அசம் பாய்.
லீமு அசாம்.
அண்ட் இது வந்து லெமன். இன்னைக்கு ரொம்ப இன்க்ரெடிபிளான ஒரு சன்செட் இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த ஃபோன் அவ்வளோ கையில் கேப்சர் பண்ணல, பட் it's relatively torque. ஆனால் இருந்தாலும் வெளிச்சமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த கிரேடியன்ட்டு அந்த கலர் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இப்போ தான் ஹோட்டல் ரிட்டர்ன் பண்ணோம். ஆனால் நாங்கள் வந்து நடந்து அந்த பீச் சைடுக்கு வந்துட்டோம். ஏன்னா அது பார்க்க ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குன்னு. நிறைய டிஃப்ரெண்ட் லேயர்ஸு, கொஞ்சம் வெளிச்சமாக கொஞ்சம் டார்க்காக, அந்த சன்செட் வந்து அந்த க்ளவுட்ஸில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது.